பொங்கல், ஐயோ பொங்கல் எங்கே போய் அங்கே பாருங்க, அடிபட்டு வந்திருக்குது. சண்டை போட்டு வந்தியா? சண்டை போட்டு வந்தியா? நீ இப்படி வந்து நடிச்சினாவே எனக்கு தெரியும், என்னடா அது கம்முன்னு வருதே அப்படின்னு பார்த்தேன். அடி சரி அடி வாங்கிட்டு வந்திருக்குது. உய், நீங்கள் ஆனால் க கம்முனே கம்முனே இருக்க மாட்டேன், சொன்ன பேச்சும் கேட்கறதில்ல. ம் அழுது என்ன பண்ணுறது? ஆளை மண்டை சைஸையும் பாரு, என்னடா அமைதியாக வந்து இப்படி படுத்துருக்குது அப்படின்னு பார்த்தேன். இந்த வேலையெல்லாம் நீ அதானே பார்த்தேன், இந்த மாதிரி எதாவது கண்டுபிடிச்சிட்டா ஒன் டூ என்ன அப்புறம் மறைச்சிக்கிட்டு அந்த பக்கம் படுக்குது பாருங்க. ஏன்டா இப்படி பண்ணுற? வீட்லேயும் இருக்க மாட்டேங்கிற, உன்னை அடைச்சி வைக்கவும் முடியல என்னால். சொல்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இப்படி வந்து என்னை ஏன் ஏன் இப்படி பண்ணுறேன்னு எனக்கு புரியல. இப்போ எதுக்கு இப்படி அடிச்சு வாங்கிட்டு வரணும்டி என் பட்டு, என் பவுனு, ஏ சாமி. சிக்கன் வச்சுருக்கலாம். சிக்கன் சிக்கன் இப்போ மட்டும் உரும்புற மாட்டேங்கிற, உரும்ப மாட்டேங்கிற கேட்குறேன். சரி சாப்பிடு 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 சாப்பிட்றேன் பட்டு சாப்பிடுமா என் தங்க பிள்ளை, தங்க சாப்பிடுமா, சாப்பிடு. இல்லை சாப்பிடு என் தங்க பெத்தாலு என் பவுனு, ஏ சாமி பவுனு பார்க்குது பாருங்க எப்படி மருந்து போட்டுவிட்டோம்னா அதுங்காமல் எடுத்து போட்டு விட்டுடலாம். க எரியத்தான் செய்யும், அதுக்கு என்ன பண்ணுறது, எரியத்தான் செய்யும். கோவம் வருது, எரியத்தான் செய்யும் மருந்து, மருந்து எரியுதான், எரியத்தான் செய்யும் மருந்து. உனையா காயப்பட்டு வர சொன்னேன், துறைக்கக்கூடாதுப்பா தம்பி. பாருங்க எத்தனை வேலை இருக்குது. சபா வா தம்பி வா, என் தங்க பிள்ளை வாசாமி வா, இந்தா இந்தா வா. சிக்கன் மடியா வடியா வடியா சிக்கன் டி பாப்பா சிக்கன். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எடுத்துக்கலாம் கையில் கையில் எடுத்துனாமா என் ஜெல்லம் கண்டுபிடிச்சிருச்சுடி என் செல்லம். சரி சரி ஒன்று இங்கே பாருங்க, மருந்து போடுறதுக்குள்ள எத்தனை சேட்டை பண்ணு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எப்படி வச்சு சமாளிக்கிறது எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. ம் சரி வா, ஒன்றும் செய்ய மாட்டேன் வா அக்கா, இங்க வா இங்க வா, இந்தா ஏ சிக்கன் சிக்கன் ஓடியா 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 பட்டு ஓடியாடி. ஒன்றும் செய்ய மாட்டேன் அக்கா, செய்ய மாட்டேன் வா அக்கா, ஒன்றுமே இல்லை கையில், மருந்து அங்கே தான் இருக்குது. ம் என் பட்டு என் பட்டு என் பட்டுமா என் பட்டு.
பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு. சரி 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 போட்டு விட்டேன். அவ்வளோதான் அவ்வளோதான், சரியாயிரும். ஊட நாரடி. சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி சரி அக்கா அவ்வளோதான் போட்டுட்டேன். இந்தா சாப்பிடு. ம் உங்க ஐயோ மருந்து அழைக்காத. ம் இந்தா சாப்பிடு. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கடி. என் பட்டு இந்த அங்கத்துக்கு வேற பசியும் இருக்குது. இந்த மருந்து இப்போ போட்டதான் ஒன்றும் இல்லை அக்கா, ஒன்றுமே செய்ய மாட்டேன். சும்மா நீவி கொடுக்குறேன் நீவி கொடுக்குறேன் நீவி கொடுக்குறேன். ஓடுது பாருங்க. மருந்து போட்டு போனான், போட்டேன் அவ்வளோதான். கோவச்சா கோவச்சுக்கோ, கோவச்சா கோவச்சுக்கோ. ஓடி அங்கே உட்காந்துருக்குது. மருந்து ஒரு வழியாக போட்டாச்சுப்பா. இதை போடுறதுக்கு எரியத்தான் செய்யும் காயம்பட்டா. ம் அதுக்கு என்ன பண்ணுறது? அடி வாங்குறப்ப எரியலையா கேட்குறேன். ம் சரி ஓகேங்க, சாப்பிட்டேன் வைக்கிறேன். இப்படி தான் அட்டூழியம் பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம காட்டுறது இல்லை, அதனால சரிம்மா சரி என் பத்து சாப்பிடு. ஆ அவ்வளோதான், ஒன்றும் இல்லை சாப்பிடுமா. என் பத்து குட்டிடி. என் தங்கத்துக்கு மருந்து போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு. என் ஒன்று ஒன்றும் இல்லை அக்கா, ஒன்றுமே செய்ய மாட்டேன் ஒன்றுமே செய்ய மாட்டேன்ட்டேன். ஒன்றும் செய்ய மாட்டேன் ஒன்றும் செய்ய மாட்டேன் ஒன்றும் செய்ய மாட்டேன். சரிம்மா இங்கே வா, ஒன்றும் செய்ய மாட்டேன் ஒன்றும் செய்ய மாட்டேன்டா. அட பைத்தியக்காரா. ம் மருந்து போட்டாச்சு, பாப்பாவுக்கு மருந்து போட்டாச்சு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படுத்தாத, அக்காவையும் பயப்படுத்தாத, நீயும் பயப்படாத. மெதுவா மெதுவாக சாப்பிடு, மெதுவா. எரியுது அடி என் பட்டுக்கு. அப்புறம் யாரடி உன்னை அடிபட்டு வர சொன்னா? இந்த அங்க பெத்தாலும் கண்டுபிடிக்குது பாரு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. மம்மம் மம்மம் மம். ஐயோ கடவுளே, கையில் எடுத்தோன்னே கண்டுபிடிச்சிருச்சு பாரு. மம்மம் மம் மம்மம் மம். என் பாபு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அக்கா ஒன்றுமே செய்யலை ஒன்றும் செய்யலை ஒன்றும் செய்யலை. நீ விட்றடி என் பட்டுக்கு. ம் சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி போதும் போதும். போடு போடல போடலன்ட்டேன். ஒன்றும் இல்லை. நீ இப்போ க அங்கே சிந்தி இருக்கு மருந்து, அது க துடைக்கிறேன். சாரி சாரி, கோவப்படக்கூடாது. காலை மண்டை சைஸையும் பாருங்க. அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கிட்டு வர்றது. மருந்து போடுறதுக்கு நம்மளே போட்டு தாய்ச்சல் பண்ணுறது. நல்லவன் தான்டா நீ, ரொம்ப நல்லவன். என்ன ஆ ஒரு வழியாக மருந்தை போட்டு சாப்பாடும் போட்டு மருந்தும் போட்டு தூங்குது. இல்லாட்டி சாப்பிட்டு அடங்கி இருக்குமா சொல்லுங்கள். ம் மருந்து போடுறதுக்குள்ளே என்னைய எனக்கு பாருங்க, அப்போ கூட வாலாட்டுது. எல்லாம் கேட்டுட்டு தான் படுத்துருக்குற, அப்படி தானே? ஆ ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லதுடா, ரொம்ப நம்ம ரொம்ப நல்லது. ம் ஊர்லேயே போய் அடி வாங்கிட்டு வா. இது வாலாட்டுறதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. என்ன வீட்டோடு இருக்கலாம்லடா தம்பி, உனக்கு என்னப்பா குறைச்ச? ஃபேன் போட்டு பெட்டு போட்டு படுக்க வச்சு இத்தனை நேரம் நைட்டு போயிட்டு வந்துட வேண்டியதானே ஊர் சுற்றிட்டு. ஏ சாமி பெத்தாலே பெத்துமா? ஸோ ஏதோ ஒரு ஏழரை போடு நீ. ம் இப்படியே பஞ்சாயத்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இரு பொழுது அன்னைக்கும். பிள்ளைங்க தான் இருக்குதுங்க, எப்படி இருக்குதுங்க? சரி இப்படி வாயில் பேச மாட்டாங்க.